நடத்திக்கிட்டு வந்தோம்.
ஒரு ஊரில் ஒரு நாட்டாம இருக்கார். அவர் வந்து தினம் வந்து மந்தையில் வந்து உட்காந்து தீர்ப்பு சொல்வார். அப்போ செம்பு, பித்தாளை செம்பில் தினம் வந்து ஒருத்தர் விளக்கி செம்பை விளக்கி இன்றைக்கி நாங்கள் தான் விளக்கியிருக்கோம் அப்படின்றத பேரை ஒட்டி வைக்கணும்.
சரிக்கா.
தினம் வைக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு நாள் வந்து உட்காந்துருக்காரு. அந்த செம்பில் பா பித்தாளை செம்பு பார்த்தே தெரியும், ஓசி வடிஞ்சாப்புல இருக்கும். அப்போ இந்த செம்பை பார்த்துட்டு இன்றைக்கி யாருடைய கடமை, இன்றைக்கி யார் யார் செம்பை விளக்குனது அப்படின்னு கேட்டிருக்கப்ப ஐ எல்லாரும் சொல்லியிருக்காங்க, ஐயா இன்றைக்கி விளக்குன செம்பு கிடையாது, இந்த செம்பு நேற்று விளக்குன செம்பு அப்படின்னா. ஏன் இன்னைக்கு விளக்குறவங்க விளக்குறவங்க எங்கே, ஏன் இதை செய்யலை அப்படின்றப்ப யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு தக்க தண்டனை கொடுப்பாங்க, அப்போ நீங்கள் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே வந்து எல்லாருமே அமைதியாக இருந்திருக்காங்க. என்ன எல்லாருமே இவ்வளோ அமைதியாக இருக்காங்க, யாரு சொல்லுங்க அப்படின்றப்ப கும்பிட்டுட்டு, ஐயா இன்றைக்கி உங்கள் குடும்பத்தாளுகதே இந்த செம்பை விளக்குற நாள், விளக்கலை அப்படின்றப்ப அவங்க மனைவியை உடனே கூப்பிட்றாரு. ஏன் நீ செம்பை விளக்கலை அப்படின்னு கேட்குறாரு. அந்த அம்மா அமைதியாக நிற்கிது. அப்போ உனக்கு இன்றைக்கி தண்டனை, நீ இந்த இடத்துல இன்னைக்கு நாளைக்கு இந்த இடம் கூடுற வரையும், கூட்டம் கூடுற வரையும் நீ இந்த இடத்துல தான் இருக்கணும், நைட் தூங்கலாம் வீட்டுக்கு வரக்கூடாது, இங்கே தான் இருக்கணும். தீர்ப்பு சொல்லிட்டு போயிட்டேன். தீர்ப்பு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. ஏன்னா அவர் பொண்டாட்டியில் கேட்கணும்ல என்ன ஏதுன்னு, விட்டுட்டு போக முடியுமா? அவர் கிட்டத்தில் வந்து உட்காந்து கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, அம்மா ஏம்மா நீ வந்து இன்னைக்கு செம்பை விளக்கலை, என்னம்மா காரணம் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா ரொம்ப அமைதியாக இருந்துருக்கு. சொல்லுமா காரணம் சொன்னா தெரியுமா எனக்கு தெரியும், என்னம்மா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை ஒரு அம்மா வயசான அம்மா வந்து ரொம்ப தட்டு தடுமாறி வந்துச்சு. வர்றப்ப வந்து அந்த அம்மாவை நான் விளக்க செம்பெடுக்கத்தே வந்தி வர்ற வழியில அந்த அம்மா தடுமாறுச்சு. அந்த அம்மாட்ட கேட்டதுக்கு அந்த அம்மா நம்ம ரொம்ப பசியில் இருக்குமா, சாப்பிட்டு ரெண்டு நாளாச்சுன்னு சொல்லிருச்சு. மனசு கேட்கல, செம்பை விளக்குறத விட்டுட்டு சரி அந்த அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு வயிறார கொடுப்போம்னு நினச்சி நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டி போய் அந்த அம்மாவுக்கு எல்லா சாப்பாட்டையும் செஞ்ச பிறகு அந்த செம்பு விளக்குறதையும் மறந்துட்டேன் அப்படின்னுச்சு.
ம்.
மறந்துட்டேன் அதுவே காரணம் அப்படின்னு வீட்டுக்கார்ட்ட சொல்லியிருக்கோம். அப்போ அவர் கேட்டிருக்காரு, இதை வந்து எல்லாரும் முன்னாடி நீ சொல்லியிருக்கலாம்ல, ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, தண்டனை எல்லாத்துக்கும் ஒரே தண்டனை தான், தப்பு செய்கிறவங்களுக்கு ஒரே தண்டனை தான். இன்னைக்கு நீங்கள் இதை சொல்கிறீங்கன்றதுக்காக நான் வந்து எனக்கு தீர்ப்பு கொடுக்குறேன், மற்ற யாரும் அதை மதிக்க மாட்டாங்க. ஆளுக்கு ஒரு சாக்கு சொல்லிடுவாங்க நாளைக்கு, நாங்கள் எங்களால் செய்ய முடியாம போச்சு, அப்படி போச்சு இப்படி போச்சுன்னா தருமம் நிற்காது, அதுக்குத்தே நான் சொல்லலைங்கன்னு சொல்லியிருக்கு இந்த அம்மா.
ம்.
சரின்ட்டு காலையில் முடி விடிஞ்சிருச்சு. மறுபடியும் எல்லாரும் கூடுற நாள் வந்துருச்சு, எல்லாரும் கூட்டிட்டாங்க. அப்போ எல்லாரும் முன்னாடி கேட்கணும்ல, அப்போ திரும்ப கேட்குறாரு.
ம்.
ஏன்னா பொதுவில் அது மாதிரி சொல்லலை, இல்லை சொல்லணும்ல, நம்ம கருத்தை சொல்லணும்ல.
ஆமாமா. ம்.
அப்போ வந்து வெளியில் உட்காந்த பிறகு கேட்குறாரு.
ஆ.
உட்காந்துட்டாரு, செம்பெடுத்து செம்பு வச்சுட்டு உட்காந்துட்டாங்க. அம்மா வாமா, ஏம்மா நீ வந்து நேற்று விளக்கலை, என்ன காரணம் சொல்லுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த அம்மா காரணம் சொல்லு, ஏம்மா இதை வந்து பத்து பேர் சபையில் நீ சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிறப்பத்தே அந்த அம்மா சொல்லுது. தீர்ப்பு நியாயமும் ஒருத்தர் தப்பு செய்கிறவங்களுக்கு ஒரே தீர்ப்பே வழங்கணும்.
ஒருத்தவங்களுக்கு வந்து இன்னைக்கு தப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்றதுக்காக இன்னைக்கு நாளைக்கு ஈஸியாக நம்ம மன்னிச்சிட்டா நாளைக்கு அவங்க அந்த தப்பை திரும்ப செய்வாங்க, இன்னொருத்தவங்க செய்வாங்க. அப்போ தப்பு தொடர்ந்துக்கிட்டே போகுமா. அப்போ அந்த காலத்தில் எப்படி நான் வந்து நியாயம் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு ஒரு சபைன்னு கூடி பத்து பேர்த்த வச்சு நாட்டாமைன்னு ஒருத்தவளை நியமித்து அவர் நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தீர்ப்புக்கு வேலை இல்லை. இன்னைக்கு பணம் எங்கே போனாலும் பணம் தான் பேசும். பணத்தை கொடுத்தா பேசிடுவாங்க யாராக இருந்தாலும். ஏன்னா பணம் அவ்வளவு யாரையும் சொல்லி தப்பு சொல்லக்கூடாது. பணம் அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. பணம் இருந்தாட்டே வாழ்கிறவங்க நாளைக்கு விடிஞ்சிற பொழுது வாழ முடியும்னு கட்டத்துக்கு வந்துட்டோம். அதனால தப்பு சொல்றதுக்கு வேலை கிடையாது. இந்த பணம் அந்த அளவுக்கு ஆனதுனால இப்போ இதுக்கு அம்மா என்ன அர்த்தம் சொல்லுது அப்படின்னு அர்த்தத்தை சொல்லணும்ல. மனுஷனாக இருந்தாலும் தெய்வமாக இருந்தாலும் தர்மம் நியாயம் இது ரெண்டும் எல்லாருக்கும் ஒன்றுதே. அது தெய்வத்திட்ட போராடி தெய்வத்திட்ட இதுனாலும் நம்ம தப்பே தப்பு செஞ்சுட்டு தெய்வத்திட்ட போனாலும் நமக்கு மன்னிப்பு கிடையாதான். இதுக்கு இந்த கதை இவ்வளோ பெரிய கதையை சொல்லி அம்மா சொல்லுது.
ம். ம்.
தப்பு உள்ள அறிஞ்சு ஒரு தப்பை செஞ்சுட்டு அங்கே போய் நியாயம் கேட்டால் கிடைக்காது ஆத்தாட்ட.
ம்.
நம்ம மனம் அறியாமல் தெரியாமல் இருள் இல்லை.
ஆமா.
ஒரு சிலருக்கு என்னதான் சொன்னாலும் புரியலன்னு சொல்கிறவங்க, மறந்துட்டோம்னு சொல்கிறவங்க, தெரியாதுன்னு சொல்கிறவங்க, ஞாபக சக்தி இல்லைன்னு சொல்கிறவங்க, அவங்களுக்கு தர்மம் நியாயமும் அங்கே நிலைநாட்டும்.
ஆமா.
ஏன்னா அவங்க தெரியாமல் தப்பு செஞ்சுட்டாங்க, அது தாய் அறிவா, அவங்களுக்கு மன்னிப்பு.
ஆமா.
நம்ம தெரிஞ்சு தவறை செஞ்சால் அங்கே நம்ம கோயிலுக்கே போனாலும் நியாயம் கிடைக்காது. எப்படி தீர்ப்புக்கு போனாலும் அந்த தீர்ப்பு கிடைக்காது. தப்பு செஞ்சுட்டோம்ல, அப்புறம் எப்படி தீர்ப்பு கொடுப்பாங்க? தப்பு செஞ்சவங்களுக்கு எங்கேயும் தீர்ப்பு கிடையாது. அப்போ உள்ளம் கோயில், உள்ளத்தில் உண்மையாக இருந்து தாயை தேடி போகிறப்ப நம்மளுக்கு வாரி வழங்குவா.
ஆமா.
உண்மையாக கும்பிடணும். தெய்வத்தை கும்பிட்றவங்க வந்து உண்மையாக உள்ள உருகி கும்பிடணும். நீ கொடுத்தாத்தே தெய்வம்னு நம்ம உள்ளத்தை சொல்லக்கூடாது, நீ கொடுக்கலைன்னு சொல்லக்கூடாது. கொடுப்ப தாயின்னு கேட்கணும். எங்கள் கஷ்டத்தையும் எங்கள் மன வலி வேதனையும் இந்த தாயிட்ட இந்த கலியுகத்தை நாங்கள் ஒப்படைச்சிக்க நத்தத்து மாறி தாயிட்ட இந்த தாய் எங்களுக்கு நல்லது செய்வான்ற நம்பிக்கை இருக்கணும்.
ம்.
இன்னும் செய்யலைன்னு வருத்தப்படக்கூடாது. நம்மளுடைய நம்பிக்கையிலே இந்த தாய். இன்றைக்கி நான் பத்து மணிக்கு பூஜைனா பத்து மணிக்கு வந்தாத்தே உங்களுக்கு அந்த பலன். நம்ம போவோம், பதினோரு மணிக்கு போவோம், முடிஞ்சதும் போவோம் அப்படின்னா அது பலன் கிடையாது. ஏன்னா அப்போ அவளும் பாப்பா, என்ன பாப்பா நீங்கள் பொறுமையாக வர்றீங்களே, நானும் உங்களுக்கு பொறுமையாக தரேன். ஆனால் கும்பிட்டது வீண் போகாது. நம்ம மனசை நினைக்கிறப்ப அந்த தெய்வம் நினைக்க, நீனும் பொறுமையாக வர்றீங்களே என்னை பார்க்க, நானும் பொறுமையாகவே உனக்கு தர்றேன், நீ வாங்கிக்கலாம் அப்படின்னு அவள் பேசுகிறான்.
ம்.
அவள் பேசுகிறத நம்ம அறிகிறோம். பேச கண்டே இந்த கதையை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இவன் என்னை சொன்னதை கதையத்தை நான் சொல்றேன். நானாக கற்பனையை சிந்தனை இதெல்லாம் செய்ய முடியாது, என்னால் முடியாது.
இல்ல இல்ல அது ஆமா.
முந்நூறு கதை எழுதி வச்சிருக்கேன். ஒரு கதையை நான் யோசிச்சு சொல்லிடலாம். ஏதோ முந்நூறு கதை என் மண்டைக்கு எப்படி ஏறும் அந்த அளவுக்கு நான் நானியா? என் தாய் இருக்கா.
அதான்.
அதனால் தெய்வத்தை மதிக்கணும். நம்ம வந்து அவளை வந்து நம்பணும். எல்லாமே அவளை செய்வான்ற மன உறுதி வேணும்.
அது சரி.
கொடுப்பான்னு நம்ம கும்பிட்டோம்னா அந்த தாய் நமக்கு அள்ளி கொடுப்பா. எல்லாருக்கும் அள்ளி கொடுக்கட்டும்னு சொல்லி இந்த தாயை நானும் மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். சரியாடாமா?
சரி.